இப்பொழுது கிடைத்திருக்கிற ஒரு அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாலியல் அத்துமீறல் சம்பந்தமாக ஞானசேகரன் என்ற குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை முப்பது ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது எல்லோரும் அறிந்ததுதான். நேற்று இந்த தீர்ப்பு வந்தது. இந்த விஷயத்தில் அரசு யாரையோ காப்பாற்ற முயல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையும் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதிலே அண்ணாமலை சற்று முன்னர் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்திலே பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கிறார். ஒரு சிறிய காணொலியை வைத்திருக்கும் அண்ணாமலை, ஞானசேகரன் சம்பவம் நடந்த அன்று குற்ற குற்றம் செய்த பிறகு காவல்துறை ஆய்வாளர் மற்றும் அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் மட்டத்தில் உள்ள தொட ஒரு சிலரை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அதன் பிறகு காவல் நிலையத்திலிருந்து இவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் அஹ், அஹ், அண்ணாமலை கடுமையான குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறார். யாரை காப்பாற்றுவதற்கு இந்த முயற்சி நடக்கிறது என்று அவர் கேட்டிருக்கிறார். அரசு இதற்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் இதிலே மேலும் தகவல்களை இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியிடுவேன் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் சமூக வலைதளங்களிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.